கிறிஸ்தவர்கள் பைபிளை வச்சிருக்காங்க. அந்த bible வந்து எதற்காக பயன்படுத்துறாங்கன்னா, நாம பரிசுத்தமா இருக்கணும், ஒவ்வொருத்தரும் ஒழுக்கமா இருக்கணும் அப்படின்றதுக்காக அதை படிக்கிறாங்க, ஜெபம் பண்றாங்க, பாட்டு பாடுறாங்க, சர்ச்சுக்கு போறாங்க, அங்க பாஸ்டர் சொல்லும் பிரசங்கத்தை கேட்கறாங்க மணிக்கணக்கில். இந்த மாதிரி பல மணி நேரங்கள் அந்த பரிசுத்தத்துக்காக செலவிடுறாங்க. ஆனாலும் பரிசுத்தமா இருக்கிறாளா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குரியதா இருக்குது. ஏன் பரிசுத்தமா இருக்க முடியல? ஏன் ஒழுக்கமா இருக்க முடியல? ஏன் அடுத்தவர்களுக்கு நாம பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ முடியல அப்படின்னு பார்க்கும்போது, இங்க பரிசுத்தம் பண்றது எங்கேயோ தேடி ஓடுறது கிடையாது. அது வீட்டுக்குள்ளே நடக்க வேண்டிய ஒரு வேலை. இன்றைக்கு நாம வாழுற வாழ்க்கைய சரியா வாழ்ந்தாவே பரிசுத்தம் தானா வந்துடும். நம்முடைய கடமைகளை சரியா செஞ்சாவே பரிசுத்தம் தானா வந்துடும். இங்க பைபிள்ல அதுதான் சொல்லுது. ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு பாஸ்டர் சொல்லும் பிரசங்கத்தை கேட்கணும், அவரு பாட்டு பாட சொன்னா பாட்டு பாடணும், கை தட்ட சொன்னா கை தட்டணும், காணிக்க போட சொன்னா காணிக்க போடணும் அப்படின்றத அந்த bible சொல்லல. இதெல்லாம் ஒரு சடங்குகள், அந்த காலத்துல நடந்த சடங்குகள். அதே நாம இந்த காலத்துல செய்யணும் செய்யணும் அப்படின்றது ஒரு அவசியம் இல்லை. இங்க இந்த சடங்குகளா செஞ்சாலும் நம்ம ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை, ஒரு பிரச்சனை இல்லாத வாழ்க்கை நாம இங்க வாழ முடியல. ஏன்னா bible சொல்ற பிரசங்கம் இது இவங்க சொல்றது மாதிரி கிடையாது. bible என்ன சொல்றது? வீட்டோட உட்காரு, வீட்டுக்குள்ளவர்களுக்கு முதல்ல கீழ்ப்படி, அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படி, பெற்றோர்களுக்கு கீழ்ப்படி. நான் பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை கவனிங்க, அவங்களுடைய தேவைகளை செய்யுங்க, கடமையை செய்யுங்க அப்படின்றத அந்த bible சொல்லுது. பைபிளை தூக்கின்னு ஓடி மணிக்கணக்கில் வெயில மழையில பனிலையும் ஓடி மணிக்கணக்கில் சர்ச்சை அட்டன் பண்ணிட்டு வந்து இப்படி வந்தா பரிசுத்தம் வந்துடாது. இங்க நாம் செய்யும் கடமைகளை, அன்றாட வேலைகளை இந்த சமுதாயத்திலே எப்படி செய்ய வேண்டும், செயல்பட வேண்டும் என்று சிந்தித்து செய்யும் போதுதான் இங்க பரிசுத்தமும் ஒழுக்கமும் நமக்கு வருது. இங்க கணவன் மனைவிக்குள்ளே செய்ய வேண்டிய வேலைகளை, கடமைகளை நாம செய்யணும். அது இல்லாத கணவனுக்கு செய்ய மனைவியானவர் வந்து கணவன் கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யாத, கணவனானவர் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யாத, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யாத, நம்ம பைபிளை தூக்கிட்டு போய் சர்ச்சில் உட்கார்ந்துட்டு அங்க மணிக்கணக்கில் உட்கார்ந்துட்டு இடுப்பு வலிக்க உட்கார்ந்துட்டு வர்றதுல ஒரு பிரயோஜனமே நடக்காது.
ஏன் இன்னும் கூட அந்த ஒரு ஒரு ஃபார்முக்கே வரல? நம்முடைய வாழ்க்கை இன்னும் ஒரு ஃபார்முக்கே வரல. பிரச்சனைகளோட இல்லாமைகளோட இப்படித்தான் வாழ்ந்துக்கிறோம். ஒரு சந்தோஷமான வாழ்க்கை நமக்கு வாழ முடியல. ஏன்னா இந்த bible வந்து வீட்டுக்குள்ளே உட்காரு, உன்னுடைய அன்றாட வேலைகளை செய்ய, கடமையை செய்ய, கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டியதை ஒருத்தர் ஒருத்தர் செய்யுங்க, பெற்றோர்களுக்கும் உறவுகளுக்கும் பிள்ளைகளுக்கும் சந்ததிகளுக்கும் செய்ய வேண்டியதை சரியா செய்யுங்க. அப்பதான் நம்ம அதுல ஒரு நாட்டம் வரும்போது தான் நமக்கு பரிசுத்த ஒழுக்கம் வருது. ஏன்னா மற்றவர்களுக்கு உதாரணமான ஒரு வாழ்க்கை வாழணும், உதவியான ஒரு வாழ்க்கை வாழணும். அப்பதான் நமக்கு அந்த பரிசுத்த ஒழுக்கம் வரும் வரும். ஏன்னா அதை விட்டுட்டு நான் கணவனுக்கு எதுவும் செய்ய மாட்டேன், மனைவிக்கு எதுவும் செய்ய மாட்டேன், வீடு எப்படி போனாலும் பரவாயில்ல, பிள்ளைகள் படிச்சாலும் எனக்கு கவ படிக்கலைன்னா எனக்கு கவலை கிடையாது, அவங்க சாப்பிட்றாங்களா இல்லையா அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது, நானும் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போயிடணும், அங்க போய் அந்த பாஸ்டர் சுயநலமா சொல்ற பிரசங்கத்தை நான் கேட்கணும் அப்படின்னு இன்னைக்கு ஜனங்க இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு ஒரு ஒழுக்கமான வாழ்க்கையை நமக்கு இங்க வாழ முடியல. ஒழுக்கம் இருந்தா ஒரு திருப்தி இருக்கும், சந்தோஷம், சமாதானம் இருக்கும், எல்லாமே கெட்டு போதீங்க. ஒருத்தர் ஒருத்தருக்கு உதவியான வாழ்க்கைங்க வாழ வாழறதில்ல. ஒருத்தர் ஒருத்தர் எதிர்த்து பேசிக்கிட்டு சுயநலமா செஞ்சுக்கிட்டு அந்த பழைய பழைய காலங்கள்ல பழைய விளக்கத்தை bible இருந்து கொடுத்துக்கிட்டு அதை கேட்டுக்கின்னு இருக்கிறதுனால தான் இன்னைக்கு நமக்கு இவ்வளவு பிரச்சனை. பண பிரச்சனை, இல்ல கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பிரிவினை, டைவர்ஸ் வரைக்கும் போகுது. ஏன் இந்த bible வந்து இந்த குடும்பத்தை மையமாக வைத்து எழுதப்பட்டது. இந்த குடும்ப காரியங்களை நம்ம சரியா செஞ்சோம்தான் இங்க சமாதானம் வரும், சந்தோஷம் வரும் வீட்டுல, ஏன்னா சரீரத்துல ஒரு ஆரோக்கியம் வரும். அதை விட்டுட்டு நான் பைபிளை தாங்க படிப்பேன், வீட்டு வேலையை நான் செய்ய மாட்டேங்க, சர்ச்சைக்கு தாங்க போவேன், நானு என் சரீரத்தை நான் பத்தி நான் கவலைப்பட மாட்டேங்க, சரீரம் மண்ணுக்குரியதுங்க, இப்படி ஒரு கேவலமான வார்த்தைகள் நம்ம வாயிலிருந்து வரும்போது நம்ம வீடு வளர்ச்சி அடையாது. வேற ஒண்ணு நடக்காதீங்க. என்ன நம்முடைய சிந்தனைகளோ செயல்களோ சரியா இருந்தா தான் இங்க வாழ்க்கையில வெற்றி. அப்படி இருக்கும்போது நாம வாழ இந்த உலகத்துக்கோ இந்த சரீரத்துக்கோ இந்த உயிருக்கோ இந்த அங்கத்துக்கோ நாம முக்கியத்துவம் கொடுத்து அதை நம்ம சரியா பராமரித்து அதை பாதுகாத்தா தான் ஆரோக்கியம். ஏன்னா அந்த மாதிரி நம்முடைய பரிசுத்தமா இருக்கணும், ஒழுக்கமா இருக்கணும்னா வீட்டுக்குள்ளே நடக்க வேண்டிய வேலைகள் சரியாக நடக்க வேண்டும். அப்பதான் வெளியில நடக்கிற வேலைகள் சரியாக நடக்கும். இப்படி இந்த bible என்றது நம்முடைய பரிசுத்தமான ஒழுக்கமான வாழ்க்கையை சொல்லுது. அதனால இந்த பைபிளை படிச்சுட்டா பத்தாது, போதாது. மணிக்கணக்கில் பிரசங்கம் பண்ணிட்டா போதாது, அதை கேட்டுட்டா போதாது. நம்முடைய ஒழுக்கமான பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் கணவன் மனைவிக்கும் உகந்த வாழ்க்கை நாம் வாழும். உகந்த வாழ்க்கை, உதவிகரமான வாழ்க்கை. ஏன்னா நாம இருக்கிற வீட்டை சுத்தமா வச்சுக்கணும், நம்ம சுத்தம் நம்மளை சுத்தமா வச்சுக்கணும். இப்படியெல்லாம் இருந்தா தான் ஒரு நல்ல சந்ததியை நாம உருவாக்க முடியும். இந்த சமுதாயம் சும்மா கிடையாது. நம்ம ஏதோ சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறது கிடையாது. சாப்பாடு வராது, சும்மா இருந்தா சாப்பாடு கூட கிடைக்காது. ஏன்னா அதுக்குண்டான வேலைகளில ஈடுபடணும். ஏன்னா படிக்கணும், படித்துட்டு அதுக்கப்புறம் பணம் சம்பாதிக்கணும், வேலைக்கு போகணும். இப்படி ஒவ்வொரு கட்டத்திலும் நம்ம சரியா செய்யும் போதுதான் இங்க நம்மளுக்கு சந்தோஷ, சமாதானம், ஒரு நிம்மதி, பரிசுத்தம் கிடைக்கும், ஒழுக்கம் கிடைக்கும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.